சிவகங்கை ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தேசிய கொடியை ஏற்றி வைத்து 17 பயனாளிகளுக்கு 30.83 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் 60 காவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கமும், சிறப்பாக பணிபுரிந்த 45 காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களுக்கும், அரசின் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த 384 அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நற்சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களையும் வழங்கினார்.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும்.
சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்ததுடன் 60 காவலர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பதக்கமும் சிறப்பாக பணிபுரிந்த 45 காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களுக்கும் வழங்கினார். இவ்விழாவில் 9 சமுதாய அமைப்புகளுக்கு மணிமேகலை விருதும் 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான விருது தொகைக்கான காசோலையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு 1,08,159 ரூபாய் மதிப்பீட்டிலான உதவி உபகரணங்களும், முன்னாள் படை வீரர் நலத்துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 25,000 வீதம் மொத்தம் ரூபாய் 50,000 மதிப்பீட்டில் வருடாந்திர பராமரிப்பு தொகைக்கான ஆணையும், வேளாண்மை துறையின் சார்பில் 2 பயனாளிகளுக்கு மொத்தம் 25,000 ரூபாய் மதிப்பீட்டிலான பயிர் விளைச்சல் போட்டிக்கான பரிசு தொகையும், படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் 17 பயனாளிகளுக்கு ரூபாய் 30,83,159 மதிப்பீட்டிலான அரசின் நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆஷா அஜித் வழங்கினார். மேலும் 105 காவல்துறையைச் சேர்ந்த காவலர்களுக்கும் வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த 384 அரசு அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் நற்சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிலம்பாட்டம், யோகா, கராத்தே உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத், தேவகோட்டை சார் ஆட்சியர் ஆயுஷ் வெங்கட் பட்ஸ், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன், மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வ சுரபி, அனைத்து துறை அரசு முதல்நிலை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.